Hi friends, welcome back to A K France channel. நம்ம எல்லாருக்குமே தெரியும், கார் ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடுக்கு மேலே டிரைவ் பண்ணால் ஃபைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி கார் டிரைவ் பண்ணும்போது ஃபோனில் பேசிட்டு போனாலும், கார் டிரைவ் பண்ணும்போது பெல்ட் போடலினாலும், டிராஃபிக்கை ரெஸ்பெக்ட் பண்ணலினாலும் ஃபைன் பண்ணுவாங்க. பட் இப்போ புதுசாக ஒரு ஃபைனை ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். So France introduce advanced radar system next year twenty twenty five. Anti noise radar கண்டுபிடிச்சிருக்கிறாங்க noise பொல்யூஷனை அவாய்ட் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த நாய்ஸ் பொல்யூஷனை யாரெல்லாம் ரெஸ்பெக்ட் பண்ணலையோ அவங்களுக்கெல்லாம் ஃபைன் பண்ணுவாங்க. இந்த சட்டமானது நெக்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் ஜனவரிலேருந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. Donc, quel est le nouveau radar? இந்த nouveau radaரோடைய name ஃப்ரெஞ்சில் le radar Hydre. Dernier né de la famille des radars va faire son apparition progressive sur les routes de France en deux mille vingt-cinq. C'est-à-dire deux mille vingt-cinq-லேருந்து எல்லா ஒத்தோ ரூட்லேயும் ஃபிக்ஸே பண்ணிடுவாங்க. அதாவது ஒத்தோ ரூத்துன்னு கிடையாது, எந்தெந்த மெயின் ரோடோ அந்த மெயின் ரோட்ல எல்லாத்துலேயுமே ஃபிக்ஸே பண்ணிடுவாங்க. C'est pour verbaliser les voitures et les motos qui feraient trop de bruit. இதுதான் இதனுடைய ஒப்ஜெக்டிவ். ஒப்ஜெக்டிவ்னா என்ன? இந்த புது ரடார் எதுக்கு அங்கங்கே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க? ஆல்ரெடி நிறைய ராதார் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு நம்ம நினைக்கலாம். இந்த ரடாருடைய ஒப்ஜெக்டிவ், அதாவது இதனுடைய மோட்டிவேஷன், எதுக்கு இதை ஃபிக்ஸே பண்ணுறாங்கன்னா, surtout verbaliser les voitures et les motos. இங்கே voiture மட்டும் கிடையாது, மொத்தோவுக்கும் சேர்த்து. Qui ferait trop de bruit, அதிக bruit émis பண்ணும்போது au-delà des quatre-vingt-cinq décibels. இங்கே கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, quatre-vingt-cinq டெசிபலுக்கு மேலே உங்கள் voiture மொத்தோவோ qui ferait trop de bruit en ce moment உங்களுக்கு வந்து cent trente-cinq euro d'amende envoyé பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ பற்றி ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.